நீ வந்து ஹிந்து, உனக்கு நான் செய்ய மாட்டேன்னு அதாவது ஓப்பன் ஸ்டேட்மெண்டா அவர் சொல்லியிருக்காருங்க சார் அந்த எம்எல்ஏ. இப்ப இருக்கும் அரசாங்கம் அடுத்த வருஷம் தொடர்ந்துச்சுன்னா இதே ஒரு விஷயம் தமிழ்நாட்டிலையும் நடக்கும் சார். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசியவாதி Shagana begam அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
ஜார்க்கண்ட் மாநிலத்தில் சட்டத்திற்கு புறம்பாக பங்களாதேஷ், பாகிஸ்தான் போன்ற நாடுகள்ல இருந்து வரக்கூடிய ஊடுருவல்காரர்களால அங்க பெரிய ஒரு பிரச்சனையே நடந்து வருவதாகவும் வன்முறை சம்பவங்கள்ல ஈடுபட்டு வருவதால அந்த மாநிலத்தில் இருப்பவர்கள்லாம் வேற மாநிலத்திற்கு போயிடலாம் அப்படின்ற ஒரு நிலைமை அங்கே ஏற்பட்டு இருப்பதாகவும் செய்திகள்லாம் பார்க்க முடிகிறது. அங்க என்ன ஜி நடந்துகிட்டு இருக்கு?
சார்? இப்ப பார்த்தோம்னா அந்த அந்த பார்டர்ல இருக்கிற ஸ்டேட் எல்லாமே வந்து அந்த வெஸ்ட் பெங்கால்ல இருந்து இந்த பக்கம் ஈஸியா ஊடுருவிடுவாங்க சார். அப்படி வரும்போது அதிகமாக வந்து ஜார்க்கண்ட்ல பங்களாதேசிகள் அதிகமாக இருக்கிறாங்க சார். வந்ததுக்கு அப்புறம் பார்த்தோம்னா அங்க இருக்கும் இந்து மக்களை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க சார். மொத்தமே வந்து ஒரு ஊர்ல மூவாயிரம் பேர் தான் இருக்கக்கூடிய ஊர்ல இன்னைக்கு வந்து ஐம்பதாயிரம் பேர் இருக்காங்க சார். அந்த ஊர்ல இருக்கிற வயசானவங்க எல்லாம் அங்க இருக்க முடியாம, இதுல என்ன முக்கியமான காரணம்னா வீட்டுல வெளியில இருக்கிற பாத்திரங்கள் எல்லாம் திருடிட்டு போயிடுறாங்களா சார். எந்த பொருளுமே வைக்க முடியல அப்படிங்கிறாங்க. கரண்ட்டை வந்து ஊக்கமா வீட்டுக்குள்ள நுழைஞ்சு கரண்ட்டை திருடிடுறாங்க, வீட்டுல இருக்க பொருளை திருடிட்டு போயிடுறாங்க. விவசாய நிலத்தை எல்லாமே வந்து அவங்க இஷ்டத்துக்கு ஆக்கிரமிப்பு பண்ணிடுறாங்க, எங்களால எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க சார். இப்ப எஸ்ஐஆர் வந்ததுனால அதாவது மூவ் ஆயிருக்காங்க சார். கொஞ்சம் பேர் தான் அவன் நாட்டுக்கு திரும்பி போயிருக்கான், மத்தவை எல்லாமே வந்து பரவலாக இந்தியா முழுவதும் இருக்கு. இப்ப அங்க இருக்கும் மக்கள் பெரும்பாலுமே வந்து ஒரு பழங்குடியின மக்கள் தான் சார். அவங்களுக்கு வந்து அவ்வளவாக ஒரு தைரியமாக பேசக்கூட தெரிய மாட்டேங்குதுங்க சார். இதை வந்து ரிப்போர்ட்டர்ஸ் போய் டைரக்டா நேர்ல கேட்டிருக்காங்க. குறிப்பா பார்த்தோம்னா அர்ச்சனா திவாரி அவங்களுக்கும் மோடிக்கும் சுத்தமா ஆகவே செய்யாது. இப்ப அவங்களே பார்த்துட்டு, அதாவது வெளிநாட்டுல இருந்து வர்ற இந்த ஊடுருவக்காரர்கள் நம் நாட்டு மக்களை வந்து எந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க நிறைய வீடியோஸ் டைரக்டாவே போய் நேர்லயே பார்த்து பேட்டி எடுத்து எல்லாத்தையுமே வந்து அவங்க இப்ப மீடியாவில வந்து வெளியே கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க சார். ஏன்னா அந்த மக்களுக்கு ஏதாவது அங்க இருக்கிற எம்எல்ஏவே வந்து பார்த்தோம்னா இந்த எவனோ வந்து ஓட்டு போடுறான், ஓ மக்களுக்கு நீ நல்லது செஞ்சா அவனுக்கு தான் சார் ஓட்டு போட போறாங்க. அங்க இருந்து வர்றவங்களுக்கு எங்களுக்கு வந்து இப்போ ஒரு நகைக்கடனோ இல்லாட்டி எங்களுக்கு விளை நிலங்கள்ல ஒரு போர் போட்டு கொடுங்க, இல்லாட்டி கிணறு வெட்டி கொடுங்கன்னா அங்க இருக்கும் எம்எல்ஏக்கள் வந்து செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார். இதுல குறிப்பா பார்த்தோம்னா இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய எம்எல்ஏஸ் வந்து செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார். அப்ப எல்லாரும் ஓட்டு போட்டுதான் ஒரு இஸ்லாமியரை வந்து ஜெயிக்க வைக்கிறாங்க. பட் அந்த அறிவு கூட இல்லாம நீ வந்து ஹிந்து, உனக்கு நான் செய்ய மாட்டேன்னு அதாவது ஓப்பன் ஸ்டேட்மெண்டா அவர் சொல்லியிருக்காருங்க சார் அந்த எம்எல்ஏ. இப்ப அங்க இருக்கும் மக்கள் வந்து அழுகுறாங்க சார். அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. அர்ச்சனா திவாரி அவருடைய வீடியோ போய் எல்லாரும் பாருங்க. அவங்க எப்படி வந்து அந்த மக்கள்கிட்ட நேரடியாக போய் எப்படி அந்த மக்கள் படுற கஷ்டத்தை வந்து எடுத்து கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்ப வந்து அங்க இருக்கும் அரசு இப்ப பாஜகவோட டை பாஜகவோட இணைஞ்சிருக்காங்க. இனிமேல பாஜக கவர்மெண்ட் தான் சார் ரொம்ப ஸ்ட்ராங்கா இறங்கி அங்க இருக்கிற பூரா விளக்கமாத்த வச்சு அடிச்சு துரத்தி விட்டா தான் அந்த மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் சார். இதே மாதிரி விஷயங்கள் அடுத்தடுத்த மாநிலங்களுக்கு வந்து ஒரு பரவாம தடுக்கணுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு நம்ம மாநிலத்துல வந்து ஒரு ஆட்சி மாற்றம் வேணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்டிஏ கூட்டணி வந்து இங்க உருவாயிருக்கு. தமிழக மக்கள் நமக்கு தான், நமக்கு வந்து உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இப்ப இருக்கும் அரசாங்கம் அடுத்த வருஷம் தொடர்ந்துச்சுன்னா இதே ஒரு விஷயம் தமிழ்நாட்டிலயும் நடக்கும் சார். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆஹ் நம்ம மக்கள் தான் வந்து ஒரு அறிவா யோசிச்சு ஓட்டு போடணும் சார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.